அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு காவல்துறை தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சில மாணவர்கள் நம்மக்கிட்ட ஒரு சில டவுட்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. சார், பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருட இறுதியில் ரிலீஸ் பண்ணுவாங்களா, அப்படி இல்லாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஆரம்பத்தில் பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வருமான்ற மாதிரி கேட்குறீங்க. அதே போல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணால் எவ்வளோ சார் வேகன்சி வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஸோ அதை பற்றியும் அதே போல் எக்ஸாம் டேட் வந்து எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ எல்லா தகவலுமே இந்த பதிவில் ஷேர் பண்ணலாம். அதே போல் நம்ம காக்கி வேட்டை புத்தகங்கள் அப்படின்ட்டு எட்டு பாக புத்தகங்கள் ப்ளஸ் ஒரு ஸ்டடி பிளானர், டோட்டலாக ஒன்பது புக்ஸ் வந்து நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ப்ராசஸ் எல்லாமே நம்ம எடுத்து முடிச்சாச்சு. அவங்க பசங்க எல்லாருக்குமே வந்து டிஸ்பேச் பண்ணியாச்சு, எல்லாருக்குமே புக்ஸ் கொடுத்தாச்சு. அவங்க தரப்புலேருந்து நல்ல ஃபீட்பேக்கே கொடுத்துருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே மிக்க நன்றி. ஸோ இப்போ காக்கி வேட்டை புத்தகங்கள் பற்றின டீட்டெயில்ஸுமே இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ நிறைய பேர் சார் எனக்கு போலீஸ் எக்ஸாம் படிக்கக்கூடிய புக்ஸ் தேவைப்படுதுன்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ அதை டீட்டெயில்டு வீடியோவாகவே நம்ம வந்து தெளிவாக பார்த்துடலாம் இன்னொரு வீடியோவில், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு காவல்துறை தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் ஸ்கூல் புக் வச்சுருந்தா ஸ்கூல் புக்கை ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ஓகே. ஆனால் என்கிட்ட ஸ்கூல் புக் இல்லைன்னும் போது நம்ம கொடுக்கக்கூடிய காக்கி வேட்டை புத்தகங்கள் எட்டு பாக புத்தகங்களை நீங்கள் வாங்கி படிச்சிங்கன்னா நூறு பர்சன்ட் வந்து உங்களால் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட கொஷின் பேப்பர் நீங்கள் எடுத்து பார்த்தோம், அதே போல் நம்ம புக்ஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எடுத்து பார்த்தாலுமே சேமாக தான் இருக்கும். டோட்டலாக வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம புக்ஸில் இருந்து தான் நம்ம கொடுத்த தகவலின்படி தான் வந்தது, ஓகேங்களா? ஸோ அதை நம்ம புக்ஸோட ரிவ்யூவாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், ஓகேவா? ஸோ முதல் சந்தேகம் நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, சார் பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க? ஸோ இப்போ வந்து இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா மாண்புமிகு முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறையில் ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டு வேகன்சி காலியாக உள்ளது, அதை நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதில் வந்து பிசிக்கான நோட்டிஃபிகேஷன், எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் ரெண்டுமே இன்க்ளூடட் தான், ஓகேங்களா? ஸோ பிசிக்கு வந்து நம்ம எவ்வளோ வேகன்சி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வேகன்சி, இது குறைவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வேகன்சி நூறு பர்சன்ட் வரும். அதே போல் இன்னொரு சிலர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஓவரால் ரிசல்ட் வரல இல்லையா? ஸோ அது இவ்வளோ நாள் டிலே ஆனதுக்கான ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் இன்வால்வ்டு, ஓகேங்களா? ஸோ ரிசர்வேஷன் வந்து கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி போயிட்டு அது இன்னுமே ரிசல்ட் விடாமல் வந்து தாமதம் ஆகிட்டு தான் இருக்குது, ஓகேவா? அந்த ஒரு சி ஒரு கேட்டகரி பசங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பத்தெட்டு வேக்கன்சியில் பாதி வேக்கன்சி வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ரெக்ரூட்மெண்ட்டில் ஃபில் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடைசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீ ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தாங்க. ரீ ரிசல்ட்லேயே வந்து பலாயிரக்கணக்கான பேர் வந்து ரெக்ரூட் அதாவது ஃபிசிக்கலுக்கு வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவ்வளோ செலக்ட் இவ்வளோ பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது இப்போ அறிவிச்சிருக்கக்கூடிய அந்த வேக்கன்சியில் பாதி வேக்கன்சி இதில் ஆட் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நூறு பர்சன்ட் வந்து அதில் ஆட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது.
வரக்கூடிய காலத்தில் வந்து வேக்கன்சி கம்மியாக தான் வரும், படிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய பசங்க வந்து இதை பற்றி நினைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அந்த அப்டேட்டே சொல்கிறேன். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எக்காரணத்தை கொண்டும் இப்போ அறிவிச்சிருக்கிற வேக்கன்சியை அதில் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ அதே போல் நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த year end December, maybe December. ஓகேங்களா? ஏன்னா இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு உண்டான ரெக்ரூட்மெண்ட் முடிஞ்சு அவங்கள ட்ரைனிங் அனுப்பின உடனே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணி விடுவாங்க. ஸோ எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கம்மிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா? ஸோ அதனால் வந்து முன்கூட்டியே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட பிசி ப்ராசஸ் வந்து முன்கூட்டியே வந்து இந்த எல்லாத்தையுமே முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாதிரி இழுத்துட்டு போகாது. ஏன்னா இது இந்த ரிசர்வேஷன் ப்ராப்ளத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே அது ஓவரால் வந்து விடாமல் இருக்கிறாங்க. மேபி கண்டிப்பாக இந்த இந்த மந்த்துக்குள்ளே வந்து கண்டிப்பாக ஓவரால் ரிசல்ட் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இயர் டிசம்பர் எண்டு, அப்படி இல்லைனா கன்ஃபார்மாக நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்டார்டிங்கில் நோட்டிஃபிகேஷன் கன்ஃபார்ம் வரும். வேக்கன்சி வந்து ஐயாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட வேக்கன்சி வரும். அந்த தௌசண்ட் ப்ள ப்ளஸ் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ தொடர்ச்சியாக எஸ்ஐக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணிட்டு வராங்க. இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்குமே தொடர்ச்சியாக ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து பண்ணிட்டு தான் வராங்க. செலெக்ஷன் வந்து எல்லாமே எல்லா இயருமே வந்து பண்ணிட்டு தான் வராங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரல, இது மேபி இந்த இயரில் எண்டில் வரலாம். ஓகேங்களா? ஸோ அதே போல் இதை விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருமானு சொல்லிட்டு நீங்கள் கொஸ்டின் கேட்பீங்க, ஒரு சில பசங்க கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா தொடர்ச்சியாக ரெக்ரூட்மெண்ட் நடந்துட்டு இருக்கிறதுனால ஸோ அடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் நோ நோட்டிஃபிகே இருபத்தி ஆறுலேயும் நோட்டிஃபிகேஷன் வருமானன்றதை வந்து நீங்கள் டவுட்டு தான், கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான ரெக்ரூட்மெண்ட் தான் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும்தான் ரெக்ரூட்மெண்ட் இல்லை இப்போதைக்கு இந்த தேதிக்கு. ஓகேங்களா? ஸோ அதே போல் எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணதுலேருந்து ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு ஒன் மந்த் இருக்கும். ஸோ அது அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு வந்து ஒரு ஒன் மந்த் இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் வந்து நடந்துடும். அதாவது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலம் நடத்தப்படக்கூடிய அந்த பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியான தேதியிலிருந்து அறுபது முதல் தொண்ணூறு நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் எழுத்து தேர்வு வந்து நடைபெற்று முடிஞ்சிடும். ஸோ ஏன்னா வந்து முன்றைய கால முந்தைய காலத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ அதை வச்சு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து நெக்ஸ்ட் இயர் தான் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு இப்போ படிக்காமல் விட்டுட்டிங்கன்னா காம்படிஷன் ஹெவி. ஸோ உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ப்ரீவியஸாக வந்து எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு ஒரு மதிப்பெண்ணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஓப்பனாக சொல்கிற மாதிரிங்க சார், பாயிண்ட் ஃபைவ்ல வந்து வெளியே வருவாங்க. ஸோ பாயிண்ட் ஃபைவ்னா எந்த மார்க் வச்சு சொல்கிறீங்கன்னா அந்த என்சிசி என் என்எஸ்எஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் மார்க்லாம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை சொல்கிறேன். அந்த பாயிண்ட் ஃபைவ்ல வந்து வெளியே வரவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் வந்து இப்போலேருந்தே படிக்க ஆரம்பித்தா மட்டும்தான் இருக்கக்கூடிய காம்படிஷனில் நீங்கள் முன்னாடி வர முடியும், நீங்கள் சீனி சீனியாரிட்டியாக வர முடியும். புரியுதுங்களா? நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இயர் தான் நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே நம்ம பார்த்துக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் பாஸ் பண்ணலாம். ஆனால் ஓவராலுக்குள்ளே போயிட்டு உங்களால் ஜாப் வாங்க முடியாது. இதை அடி ஆணித்தரமாக அடித்து சொல்ல முடியும். ஏன்னா வந்து ப்ரீவியஸில் வந்து நடந்தது இதுதான் உண்மை. நீங்கள் படித்து ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணலாம், ஃபிசிக்கல் அட்டன் பண்ணலாம், ஆனால் வந்து உங்களால் வேலைக்கு போக முடியாது. இதுவே வந்து தொடர்ச்சியாக கண்டினியூஸாக ஃபுல் ஃப்ளட்ஜராக, அதாவது முழு மூச்சோட நீங்கள் ப பயிற்சி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட சீனியராக யாருமே படிச்சிருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து கொஷின் பேப்பருமே உங்களுக்கு ரொம்ப எளிமையாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. டக்குன்னு பண்ணி விட்டு அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் வந்து நீங்கள் ஃபிட்டாக இருக்கிறதுனால தான் இந்த போலீஸ் தேர்வு எழுதுவீங்க. ஸோ ஃபிசிக்கலையும் twenty four out twenty four போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம். ஒரே அட்டம்ப்ட்டு தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். திரும்ப திரும்ப அப்புறம் படிச்சுக்கலாம் அப்புறம் படிச்சுக்கலாம்னு உட்காந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஓப்பனாக சொல்கிறேன் சார், நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிச்சிங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணலாம், தாராளமாக ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். ஆனால் வந்து ஓவராலில் போக முடியாது. இதுக்கு முன்னாடி வேலைக்கு போனவங்கள கூட நீங்கள் கேட்டு பாருங்கள், யாராவது ஒரு மாதம், அதாவது ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் படித்து வேலைக்கு போகிறாங்க போனது யாருன்னு கேட்டிங்கன்னா ரேரு, பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்த தேதியிலிருந்து அறுபது நாளுக்குள்ளே வந்து அறுபது முதல் தொண்ணூறு நாட்களில் ரிட்டன் எக்ஸாம் நடந்துடும். அதே போல் ரிட்டன் எக்ஸாம் நடந்த பிறகு ஒன் மந்த் கூட டைம் இருக்காது, ஃபிசிக்கல் வச்சுருவாங்க. ஸோ ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் அப்படி தான் நடந்து நடத்தியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது படிக்கும்போதே மார்னிங் அண்ட் ஈவினிங் சும்மா ஒர்க் அவுட்டு, எக்ஸாம் நெருங்கும் போது நல்லா வந்து ஃபுல் ஃப்ளெஜராக நம்ம வந்து உட்காந்து ஃபிசிக்கல் வந்து பண்ணலாம். ஸோ இப்போ வந்து இன்னையிலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலும் கூட மார்னிங் அண்ட் ஈவினிங் அந்த டைமில் வந்து ஃபிசிக்கலுக்கும் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஏன்னா ஒரு ஒரு ஸ்டாருக்குமே அஞ்சு மார்க் சம்திங் போகுதுன்னு நினைக்கிறேன், நாலு டு அஞ்சு மார்க் போகுது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஒரு ஒரு ஸ்டாருமே இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம சைட்லேருந்து காக்கி வேட்டை புத்தகங்கள் அப்படின்ட்டு நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம்ல. ஸோ அதை வந்து கேஷ் ஆன் டெலிவரிக்கு ரொம்ப ரேட்டு கம்மி பண்ணோம். ஓகேங்களா? எங்களுக்கு வந்து பிரிண்டிங் சைட்லேருந்து எந்த அளவுக்கு புக்ஸ் வந்து கம்மி பிரிண்டிங் காஸ்ட் வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்களோ நாங்கள் அந்தளவுக்கு எங்களுக்கு வரக்கூடிய ப்ராஃபிட்லேருந்து நாங்கள் உங்களுக்கு வந்து கம்மி பண்ணிடுவோம் புக்ஸோட ப்ரைஸு. ஸோ நூறு பர்சன்ட் நம்ம கொடுக்கக்கூடிய புக்ஸோட நீங்கள் ஃபாலோ பண்ணால் நூறு சதவீதம் உங்களால் கிளியர் பண்ண முடியுன்றதை எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். அதே போல் எங்கள் புக்ஸை வாங்கி நாங்கள் கொடுக்கக்கூடிய எட்டு புத்தகத்தையும் வாங்கி நாங்கள் கொடுக்கக்கூடிய ஸ்டடி பிளானர் வைஸ் நீங்கள் படித்து உங்களால் ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் பே பண்ண அந்த அமௌண்ட் வந்து நாங்கள் நூறு பர்சன்ட் ரிட்டர்ன் பண்ணிவிடுவோம். ஸோ இதுக்கு முன்னாடி ப்ராசஸுமே அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஏதோ மெட்டீரியல் கொடுக்குறோம் நீங்கள் வாங்கி படிங்க அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸ்கூல் புக்கையும் நம்ம புக்கையும் வச்சு பாருங்கள், ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்ஸ் அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம புக்ஸை நீங்கள் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு அவ்வளோதான். உங்களுக்கு தேவையான எல்லா டவுட்ஸுமே இந்த பதிவு மூலிமா கிளியர் பண்ணியிருப்போம்னு சொல்லிட்டு நம்புகிறோம். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு போலீஸ் எக்ஸாம் படிக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.